நாம் தமிழர் கட்சி உங்களுக்கு தெரியாம இருக்க போறதுல கண்டிப்பா சீமானோட பேச்சை கேட்டிருப்பீங்க. அவர் என்ன பேசுறாரு உங்களுக்கு புரியும். நான் சொல்றதை விட நல்லா புரிஞ்சிருக்கும். மறக்காம நீங்களும் போடுங்க. வீட்டுல இருக்கவங்கள்ட்டையும் சொல்லி அந்த மாற்றத்தை கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணுங்க.
சரி.
ஆமா, இப்ப நாங்கெல்லாம் அப்படிதான் நிற்கிறோம். உங்களை மாதிரி தான் நாங்களும்.
தெரியும், எல்லாம் கொஞ்சம் தெரியும்.
ஆமா, உங்களை மாதிரி தான் நாங்களும். ஏதோ நம்மளும் ஏதோ ஒரு மாற்றத்தை கொண்டு வரணுமே, நாளைக்கு நம்ம பிள்ளைங்க இந்த மண்ணில் நல்லா வாழணுமேங்கிற அக்கறையில தான் நிற்கிறோம். அதே அக்கறை உங்களுக்கும் வரணும். உங்களுக்கும் நம்ம பிள்ளைங்க வாழணுங்கிற ஆசை இருக்கும். கோடி கோடியா சொத்து சுகம் பணம் சேர்த்து வச்சுட்டு போகலாம். அதை வச்சு அவங்க அந்த மண்ணில் வாழ்றதுக்கான நீரும் சோறு அவங்களுக்கு கிடைக்கணும். இப்ப போற போக்க பார்த்தா அது கிடைக்காம போயிரும் போல இருக்கு.
எல்லாம் வேலைக்கெல்லாம் போயிடுச்சு.
ஆமா, நீர் விலைக்கு போயிருச்சு. கொஞ்ச நாளைக்கு போன பிறகு காத்தும் நம்ம வாங்கி டின்னுல கட்டிட்டு தான் சுவாசிக்கிற மாதிரி வரும். எப்படி தண்ணி பாட்டில் அடைச்சு குடிக்கிறோமோ அது மாதிரி காத்தையும் ஒரு ஒரு பக்கெட் ஒரு வாங்கி ஒரு அடைக்கப்பட்ட குடுவையில வாங்கி கட்டிக்கிட்டு இப்படி மாட்டிட்டு சுத்துற மாதிரி தான் இருக்கும். அதுக்கான சூழலை நாங்கள் உருவாக்கி கொடுப்போம். மண்ணுக்கான அரசியலை செய்வோம், மக்களுக்கான அரசியலை செய்வோம். வாய்ப்பு கொடுங்க. நன்றி.
ஆ சரி சரி.
இந்தாங்கம்மா.
யார் அரிசி யார் எடுத்தது?
ஆமா, இந்தாங்கம்மா, படிச்சு பாருங்க.
அரிசி யார் எடுத்தது?
பின்பக்கம் திருப்பி பாருங்க, அவன் என்ன சொல்றேன்னு பாருங்க.
யாரு
இல்லை இல்லை, அதான் பேசுனது கேட்டிருக்கேன், பேசுனது கேட்டிருக்கேன்.
நன்றி நன்றி. ஆமா.
யார் ஏறி அரிசி உலக்கி எடுத்ததுன்னு கேக்குறான்.